அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 29/6/2025 அருமையான ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், மாணிக்க வாசகருடைய குரு பூஜை. மாணிக்க வாசகர் வந்து சோசமி ஐயா தான் சொல்வார். மாணிக்க வாசகரின் தமிழ் அழுகை தமிழ் அப்படிம்பார். அழுது அழுது ஒருத்தன் இறைவனை போய் சேர முடியும் அப்படின்னா அது மாணிக்க வாசகர் தான். எப்பா நீ பாட்டுக்கு வந்த, காதலிச்ச, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட, சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அப்புறமா என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படிம்பார். சோசமி ஐயா வாய்ஸில் கேட்கும்போது வேற மாதிரி இருக்கும். நீங்கள் சிவபுராணம் அவருக்குத்தான் உபதேசம் செய்யப்பட்டது. சிவபுராணத்தை வந்து சிவபெருமானே எழுதி கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டதெல்லாம் மாணிக்க வாசகர்கிட்ட தான். பெரிய கதை இருக்குது மாணிக்க வாசகருக்கு. நம்ம பேசணும்னு வச்சுங்க ஒரு நாள் பூரா பேசலாம். அவ்வளோ பெரிய கதை இருக்குது மாணிக்க வாசகருக்கு. என்னத்தை சொல்கிறது, அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட். அவர் வந்து சொல்கிறாரு, கடற்கரையில் இருக்கக்கூடிய மண்ணை என்னாலும் எண்ணெல்லாம் என் பிறவி எண்ண முடியாது. இந்த தாய்மார்கள் எனக்கு கொடுத்த பாலெல்லாம் சேர்த்தி வச்சா உன் மச்சான் வந்து நீச்சல் அடிக்கலாம் பார்க்கடல்ல, ஏப்பா என்னை படைச்சிக்கிட்டே இருக்க, பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சிவபுராணத்தை இயற்றியவர். பிரதோஷ வேலைகளில் கோயிலில் படிக்கிறீங்க இல்லையா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஒரு நிமிஷம் கூட அந்த ஆள் மறக்கவே மாட்டேங்கிறான் ஐயா. அப்படி இருக்கணுமையா அந்த காதல் அப்படிங்கிறது. அதான் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகரை போல நல்ல உள்ளங்கள் எல்லாம் இந்த பூமிக்கு வந்ததால் தான் நாம் இன்னைக்கு சிவபெருமானை தேடி கொண்டிருக்கிறோம். மாணிக்க வாசகரின் பொற்பாதங்கள் பணிந்து நான் அவருக்கு குருநாதர் வணக்கம் செலுத்துகிறேன். நீங்கள் எல்லாரும் மாணிக்க வாசகருக்கு குரு வணக்கம் செலுத்துங்கள். மாணிக்க வாசகருடைய போட்டோவை டிபியில் வைங்க. மாணிக்க வாசகரை பற்றிய செய்திகளை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க. வாழ்வாங்கு வாழட்டும் மாணிக்க வாசகர் அவருடைய புகழ். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 12:58 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. காலை 10:23 வரைக்கும் ஆயில்யம், அதன் பின்பு மகம். காலை 9:20 வரைக்கும் வஜ்ரம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி naamayogam. அடியனுடைய நாமயோகமும் மாணிக்கவாசகர் குரு பூஜையும் ஒன்றாக வருகிறது. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதிகாலை 1:08 வரைக்கும் வனிசை கரணம், அதன் பின்பு பிற்பகல் 12:58 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், ஏற்கனவே சொன்ன மாதிரி மாணிக்க வாசகருடைய குரு பூஜையும் அடியனுடைய naamayogam ஒன்றாக வருகிறது. என்ன தவம் செய்தனை இறைவா, இதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறக்கும், இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு பின்னாடி இது ஒன்று சேர்ந்து வர்றதுக்கும் நினச்சி பாருங்க. எத்தனையோ நாமயோகங்களில் அவருடைய பிறந்தநாள் வந்திருக்கலாம், குரு பூஜை வந்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த குரு பூஜையும் என்னுடைய naamayogam ஒன்றாக இருக்கிறது. இதுக்கு நான் என்ன தவம் செஞ்சேனே இறைவா? மாணிக்கராசர் வாங்கலும் போது வாழ்ந்தவெல்லாம் என்ன தவம் செஞ்சானோ எம்பெருமானே, கருணை கடலே சொக்கநாதா, மாணிக்க வாசகர் மாதிரி ஒரு நல்ல குருநாதர் மீண்டும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், அருள் புரிவாய் அப்பனே. வாங்க கிரக சூழ்நிலையில தெரிஞ்சுக்கலாம். ரிஷபத்துக்கு வந்து விட்டார் சுக்கிரன் பயிற்சியாகி. சூரியன் குரு மிதுனத்தில், புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சந்திரன் சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க நண்பர்களே, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.